ஐங்க இன்றைக்கி வந்துட்டு முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்கிறதுன்னு அம்மா வந்து செஞ்சு காட்டுறேன்னு சொன்னாங்க. ஏங்கம்மா முருங்கைக்கீரை பொடி செய்ய போகிறீங்களா?
ஆ முருங்கைக்கீரை பொடி செய்கிறோம்மா.
ஆ, என்னென்ன பொருள் தேவைங்கம்மா அதுக்கு?
உளுந்து, பருப்பு, துவரம்பருப்பு, புளி, பூண்டு, வர மல்லி, ஜீரகம், மிளகு, வரமிளகா, பெருங்காயம், முருங்கைக்கீரை,
அப்புறம் கருவேப்பிலை. ஏங்கம்மா இந்த அளவுக்கு நல்லா காயணுங்க.
கருவேப்பிலை கொஞ்சம். கொஞ்சம் கொஞ்சம் காய்ஞ்சால் போதும்.
நல்லா மொறு மொறுன்னு காயணுங்க.
ஒரு நாள் மொறு மொறு மொறுன்னு காஞ்சிருச்சு.
சரிங்கம்மா.
இனி அப்படியே எல்லாம் வறுத்துடலாம்.
சரிங்கம்மா, வருங்க ஒவ்வொரு பொருளாக போட்டு.
சரி. ஆ
உளுந்து வறுபட்டுருச்சு ஏங்கம்மா?
ஆ நல்லா வறுவிட்டுருச்சுமா. எடுத்து கொட்டிடலாம்.
ம். ஆ சரி.
போடலாம்.
ம்.
துவரம் பருப்பு ரெண்டையும் ஒன்றா போட்டுடலாமா?
ஆ சரிங்கம்மா.
ரெண்டையும் ஒன்றே போட்டு வச்சுக்கலாம்.
ஏன்னா ரெண்டும் ஒரே நேரத்தில் வறுபடுறதுனாலங்க ஒரே மாதிரி.
ஒரே நேரத்தில் வறுத்து. ம் ஆமாம்.
சரிங்க. இதுக்கு எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது ஏங்கம்மா?
ம் எண்ணெயில் ஊற்றக்கூடாதுன்னா சும்மா தான் வறுத்து அரைச்சோம்னா
ம். அப்போனா நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறது நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றாம வறுத்தோம்னா.
ஆ ஏன்னா கெடாது பொடி, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ஆ சரிங்கம்மா.
உள்ளே போட்டுடலாம். சூடு வந்துடும்.
சரிங்கம்மா. இந்த பருப்பு சூட்டோட சீக்கிரமாக வணங்கிருங்க.
சீக்கிரமாக வறுத்துடும்.
சரிங்கம்மா.
அதனால் உள்ளே போட்டுட்டேன்.
சரிங்கம்மா.
எல்லாம் ம் ம் புளி போட்டுடலாம்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
ஜீரகம், மிளகு
சரிங்கம்மா.
கொஞ்சம்
சரிங்கம்மா. உப்பு நல்லா வறுத்துருவோனேங்கம்மா.
ம் உப்பையும் வறுக்கணும்.
ம். அப்போ தான் அந்த தண்ணியெல்லாம் இல்லாமல் இருக்குங்க.
தண்ணி ஈரப்பதம் இல்லாமல் நல்லாயிருக்கும்.
ஆ சரி சரிங்கம்மா.
கொஞ்சம் வறுத்து கொடுத்துடலாம்.
ஆ சரிங்கம்மா.
போடுறேன்.
ஆ சரிங்கம்மா.
ஆ சரி, தலை போட்டு வறுத்துடலாமா?
சரிங்கம்மா.
முருங்கைக்கீரை
ம் சரிங்கம்மா.
முருங்கைக்கீரை கருவேப்பிலை ரெண்டு போட்டு கலக்கி.
சரிங்கம்மா. ம் மூணு கைப்பிடி முருங்கைக்கீரை ஏங்கம்மா?
ம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை
கருவேப்பிலை தழைங்க. அந்த டேஸ்ட்டு ஃப்ளேவரு எல்லாமே சூப்பராக இருக்கும்.
எல்லாம் ஆ சூப்பராக இருக்கும்.
வெறும் முருங்கைத்தழை மட்டும் நம்ம போட்டு அரைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி கருவேப்பிலை சேர்த்து போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் டேஸ்ட்டு இருக்கும்.
ம் லேசாக சூடாச்சுன்னா போதுங்க.
கை பொறுக்கிற அதை எடுத்துடலாம்.
ஆ சரிங்கம்மா.
சரி, இதுக்கு ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம்.
சரிங்கம்மா. சரிங்க. சும்மா ஒரு ரெண்டு சொட்டு ஏனுங்கம்மா அந்த பூண்டு வறுக்கிறதுக்காக.
ஆமாம், ரெண்டு சொட்டு அந்த பூண்டு மட்டும் அப்படியே லேசாக வறுத்து.
சரிங்கம்மா. சரிங்க.
புளி போடலாமா?
புளியும் போட்டிங்களாங்கம்மா?
புளியும் போட்டேன்.
சரிங்கம்மா. சரி.
ரெண்டு கொஞ்ச நேரம் சூடாட்டு அது எடுத்து போட்டுடலாம்.
ஆ சரிங்க. ஆ சரிங்கம்மா.
எடுத்து கொட்டிடலாம்.
சரிங்கம்மா. இந்த கீரையை அதோடய சேர்த்துடலாங்கம்மா.
ஆ அதோட சேர்த்து பரட்டிட்டு அரைச்சிக்கலாம்.
சரிங்க. சரிங்க. நல்லா சூடாங்காட்டி பொடிஞ்சிருச்சு கீரை இல்லைங்களா?
ம் நல்லா பொடிஞ்சிருச்சு. நல்லா காய வச்சு பொடி போடணுங்க. நல்லா ஒரு கை பொறுக்கு சூட்டில் அரைச்சோம்னா நல்லாயிருக்கும்.
சரிங்க. சரிங்க. நீங்களும் இதே மாதிரி அரைச்சி பாருங்கள். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். டெய்லி ஒரு ஸ்பூன் அளவுக்கு முருங்கை பொடியை உணவில் சேர்த்துக்குங்க. ஹெல்த் இம்யூனிட்டி அதிகமாகுங்க. பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக இருக்குங்க. ரத்த சோகையை அதிகம் பண்ணுங்க. நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க இந்த பொடியில். நீங்களும் அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. டெய்லி வீடியோஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். எங்களுக்கு இந்த மாதிரி அரைக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக நாம் வந்துட்டு அரைச்சி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. நம்மக்கிட்ட மற்ற மசாலாஸ், கீ எல்லாமே கிடைக்குங்க. அதாவது எருமை நெய், பசு நெய் எல்லாமே கிடைக்குங்க. நம்மளோட சேனலில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.